ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மிஸ் Chitra Kannan பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், இங்கே ராமானுஜர் இருக்கார். இப்போ வந்து எப்போவுமே எது ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நான் சுவாமியை வேண்டிண்டு நமஸ்கரிச்சுட்டு தான் வேலைக்கே போவேன், உள்ளே வருவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு சென்னாவை வச்சு ஒரு டிப் சொல்லித்தரேன். அது எப்படி பண்ணணும்னா, நல்லா வந்து நைட்டு ஊற வச்சுட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். இந்த சென்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நல்லா மெத்துன்னு வெந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆகிடணும் கையில் பட்டவுடனே. இப்போ இதுக்கு வந்து எப்படின்னா, உப்பு ஏற்கனவே போட்டுட்டோம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து ஓடிட்டு அதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் ஆயில் விடணும். விட்டு இதை அரைக்கணும். உங்களுக்கு இதை மசித்த உடனே ஆயில் எவ்வளோ விடணும்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா பவுடர் நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். பவுடரில் நல்லா அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை மூடி வந்து இதில் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த லெமன் வேண்டாம் அப்படின்னா விட்டுடலாம். பிழிஞ்சால் ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா, ஏன்னா டிப்னாலும் கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கணும், அதனால் எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு விட்டு தான் அரைக்கணும். தண்ணியெலாம் விடக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சிட்றேன். இப்போ நம்மளோட டிப் ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இப்படி மிளகாப்பொடி, வெறும் தனி மிளகாப்பொடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டுக்க. இது வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். அந்த லெமன் புழிஞ்சதுக்கும் அந்த சால்ட்டு அந்த ஆயில் விட்டதுக்கும் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இது வந்து என்னத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னா, நான் வந்து இது ஒரு சிப்ஸு ஒன்று காட்டுறேன், பேக்டு சிப்ஸு, அது யூஸ் பண்ணலாம். பொட்டேட்டோ, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதேமாரி எல்லாத்துக்குமே இது மல்டி பர்பஸாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு எல்லாம் ப்ரெட்டு கூட நம்ம வந்து தடவிட்டு நல்லா ஹாட் நல்லா ஹீட் பண்ணி தோசைக்கல்லையோ ப்ரெட் ரோஸ்ட்லையோ போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இதை பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து என்ன ஒரு சிப்ஸு காமிக்கிறேன், அது எப்படி தொட்டு சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்டு சிப்ஸ். இது வந்து எல்லா ஷாப்லேயும் கிடைக்கிறது. அதேமாரி ராகி இதுவும் சிப்ஸும் கிடைக்கிறது. இது வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா காட்டலன்னு பார்த்தா ரொம்ப தூளாக இருக்குது, அதனால் இப்படி பண்ணி சாப்பிட முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து இது காட்டுற மாதிரி இது கூட பாருங்கள், எல்லாம் உடஞ்சி போய் தூளாக வந்துடுது. இப்படி எடுத்து நம்ம தொட்டு சாப்பிடும்போது அந்த புளிப்பு காரம் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். சிப்ஸுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு நான் செஞ்சதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் பண்ணதை லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.